பரமக்குடி அருகே உள்ள யமுனேஸ்வரம் அருள்மிகு ஸ்ரீ உய்வந்தாள் அம்மன் ஆலயத்தில் இன்று தேய்பிறை பஞ்சமியை முன்னிட்டு வாராகி அம்மனுக்கு மகா யாக கால பூஜை மற்றும் மகா அபிஷேக அன்னதானங்கள் நடைபெற்றது. இந்த ஆலயத்தில் அறங்காவலர் முத்துச்சாமி மணிகண்டன், ஆலயத்தின் அர்ச்சகர் முத்துப்பாண்டி தலைமையில் நடைபெற்றது. இதில் கிராம பொதுமக்கள், யமுனேஸ்வரம் கிராம பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். தினமுல்லை செய்திகளுக்காக ராமநாதபுரம் மாவட்ட செய்தியாளர் கார்த்திக்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Dhinamullai நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.